நம்மளோட let's cook and eat சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான கம்பங்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் Kambu வந்து எடுத்து நல்லா ஒரு 2-3 தடவை கழுவி ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். ஊறினதும் அதை வந்து நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ Kambu கூழ் காய்ச்சறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கூழுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா தண்ணி கொதித்ததும் நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த Kambu வந்து நம்ம இதில் சேர்த்து நம்ம கூழாக கிண்டி எடுக்கணும். இப்போ நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடியில் வந்து அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை அடிப்பிடிக்க விடாமல் நல்லா நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டியாக சேர்ந்து வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து இது குக் ஆகி ஒரு ரெடி ஆகிடுச்சுங்கிற மாதிரி. அதனால் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து கிண்டிக்கிட்டே இருந்தால் அந்த மாதிரி கட்டியாக மாறிடும். ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கட்டியாகிற டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட அந்த கூழ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து கூழாக கரைச்சி எடுக்கணும். இது வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது மேலே தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த மேலே அந்த ஆடை படராது. இப்போ நம்ம எவ்வளோ தேவையோ அதை மட்டும் ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துகிட்டு அதில் மோர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் இன்னும் கொஞ்சம் உப்பு, ஏன்னா மோர் ஊற்றி குடிக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து ஊறுகாய், வத்தல், அந்த மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயம் அதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இந்த வெயிலுக்கு வந்து இது குடித்தா ரொம்ப உடம்புக்கும் குளிர்ச்சி. கம்பில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட் சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த Kambu, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் மோர் சேர்த்து நம்ம இதை சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் Kambu கூழ் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.